வெயிட்டா இருக்குல்லம்மா, தூக்க முடியுமா? அம்மா அம்மா எத்தனை கிலோ இருக்கும்?
5 கிலோ இருக்கும்.
5 கிலோவா? தூக்க முடியல, ரத்தமா வடியுது. கை கை பிடிங்க பிடிங்க பிடிங்க. இன்னைக்கு வந்து திருக்க வெட்ட போறோம். இன்னைக்கு வந்து அவர் தான் திருக்க வெட்ட போறாரு. அதே க்ளோசர். ஏ பெருசா தூக்கி தூக்கி பிடிங்களேன் கொஞ்சம். தூக்குமா? கம்மி கம்மி இருக்கும். இன்னைக்கு வந்து திருக்க வெட்ட போறோம். இது வந்து அத்வானி திருக்கையா? அத்வானி திருக்கையா. இந்த திருக்கை வந்து முன்னாடி கொண்டு வந்தது கிடையாது. இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நல்லா வெயிட்டா இருக்கு. 5 கிலோ வெயிட் இருக்குமா இதுல. உடம்பு மட்டும் குண்டு குண்டுன்னு இருக்கு.
கத்தி
பார்க்க கருப்பு கலர்ல இருக்குமா, நல்லாவே இல்ல.
கத்தி எடுத்தப்போ
பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்குமா?
நீ எப்படி மாவுலயே இருப்ப? எடுத்துருவிய?
கத்தி வச்சு சுரண்டணும். வரதான் செய்யுதுமா.
அது வந்துட்டே இருக்கும்.
நல்லா போயிருச்சு. மாங்கு எல்லாமே போகுது.
கத்தி எடுத்துடா.
இந்த திருக்கைக்கு பேரு அத்வானி திருக்கையா. இன்னைக்கு வந்து திருக்கையை வந்து வெட்ட போறோம். இது மாங்காய் வள்ளத்துல வச்சு எப்படி எடுப்பீங்க? மண்ணு போட்டு தேப்பீங்களோ?
மண்ணு மாலை
மாலா? பாத்திரம் விளக்குற மாலை எடுத்துட்டு வரட்டா போ.
அது என்னத்துக்கும் ஆட்டாது. அது என்னத்துக்காகும்?
அப்ப எதை வச்சு தேய்க்கணும்?
எப்படி
மாலா? ஏன் கத்தி வச்சு தேய்ச்சாலே போயிருச்சு. இந்த பாருங்க,
எப்படி கொஞ்சம் மாத்திரை
போயிட்டு மாங்கெல்லாம் போயிருச்சு. இதுல வந்து நிறைய மாங்கு இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும். இதை பூரா எடுக்கணும்.
ஆளு காசு காசை போடணும் காமிச்சுக்கார
திருக்கைக்கு மேல மாங்கு மாதிரி பிசு பிசுப்பா இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி மால் வச்சு தேய்ச்சா எல்லாமே போயிடும். போயிடுச்சா மாங்கலாம்? அரமனையில வெட்டுவோமா? ம்.
கண்ட கண்டமா வெட்டார ஞாபகம் பார்த்து என்ன செய்ய செய்ய.
மாங்கெல்லாம் போயிடுச்சு.
மாங்கு போயிடும்.
ஆ.
கருப்பூரில் உதவி எடுத்துரும்.
இதெல்லாம் எடுக்கணுமோ?
ஏதாச்சும் தேய்ச்சி எடுங்க, முடிஞ்சா எல்லாம் வேண்டாம்.
கம்பி மேல எடுத்து தேய்ப்போமா?
அது ஒரு கல் மண்ணா இருக்கும். தண்ணி தெரியும்.
இருங்க, உங்க தண்ணி எழு தரேன். போதுமா? நல்லா இருக்குமாமா அந்த திருக்க?
எந்த பாரு.
பார்த்தாலே
அவன் அடிச்சு அடிச்சுட்டு கிடக்கானுங்க. வேண்டான்னு இப்போ ஒரு வார்த்தை மட்டும் முடிச்சுட்டு சொல்லுங்க.
ஆ, பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு கருப்பு கலர்ல.
வேண்டான்னு மட்டும் சொல்லிட்டு சொல்றேன்.
தேய் தேய் நல்லா தேய்க்கிறோம். சோப்பு போட்டு தேய்ங்க என்னம்மா? பள்ளத்துலனா மண் வச்சு தேய்ச்சிடலாம். நம்ம மாலை வச்சு தான் தேய்ப்பீங்களா?
சரி, தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவி விடு. இந்த ஏரியா கழுவி விடு. தெற்கு தெற்கு மேலே ஊத்து.
வாரேன், அள்ளிட்டு வரேன்.
என்ன வச்சுக்கிறியா? அட போடி.
இந்த திருக்க என்ன ரேட்டுமா போகும்? ஆ, காது கேக்கா கேக்க.
ம்
இந்த திருக்க என்ன ரேட்டு போகும்? ஆ, என்ன ரேட்டு போகும் இந்த திருக்க?
அந்த திருக்கி ரேட்டு தான் போகுது.
எவ்வளோனா அந்த திருக்க ரேட்டு போகுமா? எனக்கு என்ன ரேட்டா தெரியும்?
120 ரூபா, 130 ரூபா போகுது.
கிலோவா? எதுக்கு விற்காம கொண்டு வந்திருக்கீங்க?
அவனாக்கா
எனக்காண்டி தானே. ஓ,
கையெழு கையெழு.
யார் அது? இனி அருவாமனையில வெட்டுட்டா நான்? ம்.
வெட்டி வெட்டி தந்துக்கிறேன். நீ அப்புறம் அருவாமனையில் வெட்டில எதையும் வெட்டு.
ஆ, அருவாமனையில.
கர்ணி கர்ணி அருவாமனை எடுத்தாங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ குடிச்சு நான் வெட்டையா?
வெட்டிடவானா? வெயிட்டா இருக்கு.
கட்டி கிடக்குறான் அட்வானி அது நல்லா இருக்கும். கட்டி மட்டையா?
ஆ பருத்திலேயே நட முடியாது.
இதை வெட்டிடலாம், வேண்டாங்க அருவாமனையில இது வெட்டிடலாம்.
ஒரு ரெண்டே வெட்டி போடையா? ஆ
ஆ ஆ அதை வெட்டிடுவேன், அருவாமனையில வெட்டிடலாம். பெருசா மட்டும் வெட்டுங்க. ம். இது வேண்டாம்ல,
ஏன்டா தூர போடு.
சதை இருக்காது இதுல. என்ன வெட்டி போடையா போதுமா? ஆ இது வைக்கவா வேண்டாமா? இது வைக்கவா வேண்டாமா?
ம் ஏ வையி, நான் பத்தி வெட்டி கொடுத்து.
என்னம்மா?
பாப்பா பாப்பா, வாளிக்குள்ள கேரி பேக் இருக்கும் மாதிரி எடுத்துட்டு வா. அந்த கருப்பு வாளிக்குள்ள இந்த குடலை போடுவோம். மண்ணுக்குள்ள ஏன் போட்டியே? திரும்ப மண்ணா இருக்கும்.
இந்த சதருக்கு வேணாம் வேண்டாமா?
சதை இருக்கா?
ஆமாம், தெரியுதா தெரியலையா? கையை வச்சு பாரு.
ஐயா எடுக்க முடியாதுல்ல, தூர போட்டுருவோம்.
யாருக்கு முடியாது, எடுத்துருவேன்.
எடுத்துருவீங்களா? எடுக்கணும்னா எடுங்க. சரி, யாருக்கெல்லாம் மீன்?
நீ எத்தனை வீட்டுக்கு போறியோ போடலாம். இதை அவ்வளவுக்கு இருக்கு.
யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லுங்க.
செந்தில் வீட்டுக்கு கொடுக்கணும் கொடு,
ம்.
சம்பேட்டு கொடுக்கணும்னா கொடு. எப்படி போனாலும் 20 32 வரும். வயிற்று பக்கம் வேண்டாம்னா வெட்டி போட்டுருவேன்.
நீ எதுக்கு?
அந்த சதம் தான் இருக்குல்ல,
சீ வேண்டாம், பார்க்கவே கன்றாவிய.
ஏ நீ வெட்டி போடு.
வேண்டாம்
இது வெட்டு, இந்த
வேண்டாமா,
வெட்டுது வெட்டான் வேணாம். இந்த
வேண்டாம். அதுல சதை நிறையெல்லாம் இல்ல, தூரப்படுங்க.
ஏ இருக்குங்கள சதை வெட்டு, வெட்டி போடு.
வேண்டாம்.
அந்த தள்ளுக்காது வெட்டி கொடு. அந்த தள்ளு
இதுல என்ன சதை இருக்கு? எலும்பு தான் இருக்கு,
சம்போடு வெட்டி போடு.
தோல் தான் இருக்கு. வேண்டாம்,
சொல்ற கேளு.
வேற ஒரு பெரிய கரைச்சலா இருக்கு. இதையா போடணும்? இதுவா?
காய்மலை அடிச்சிருச்சு.
இல்ல இதுவாமா?
ஆ ஆமாம்,
தோல் தூரப்பட்டுறட்டா?
கோலத்தில்
இல்ல சதையே இல்ல, இது ஒரு சதைன்னு போட சொல்றாங்க.
இந்த சாதம்
இதுல நிறைய சதை இருக்குன்னு நல்லா
ஃபுல்லாகவே தெருக்க ஃபுல்லாகவே சாதம் தான். வெளியான்ட்டு கொடுத்தீங்கன்னா இப்போ முழுசாக எடுத்துட்டு.
நல்லா இருக்கு.
இதுக்கு பேரே அத்வானி தானா? எதுக்கு அத்வானின்னு வந்துச்சு பேரு?
அது உங்க அப்பா வருவார் கேளு.
சொல்லுங்க, எதுக்காக பேர் வச்சாங்க? புளி திருக்குன்னா புளி புளி மாதிரி புள்ளி புள்ளியா இருக்கும். இது அத்வானினா என்ன பேரு?
தெரியல மாதிரி.
பள்ளம் வந்துட்டு இருக்கான்.
இந்த பள்ளம் வராது.
பள்ளம் வந்துட்டு இருக்கான். ஆ
அங்கதான் போட்டு வராங்க, வண்டியில வராங்க.
ஆ
வண்டியில வந்துட்டு ரெண்டா வெட்டி தெரியாமா?
அது
இது வரமாட்டுக்கு, பெரிய எலும்பா இருக்கு.
சரி.
கொத்துங்கம்மா, நீங்களே கொத்துங்க.
எதுல வச்சு கொத்துறீங்க? திருக்கையில வச்சு கொத்துறீங்க? திருக்க நஞ்சிராம.
கத்தி மொட்டை கத்தி.
இல்லை கத்தி நல்ல கத்தி தான்ப்பா, நீ வேற புது கத்திப்பா. கட்டெல்லாம் அப்படி இருக்குது. இதை வச்சு கொத்தெல்லாம் பல்லு பிரச்சனை இதாயிருங்க.
ஆமாம், இது
நீ அப்புறமேட்டு தான் கொண்டு போய் சொல்லி தரேனே உனக்கு, சரியா?
ம் போய் எலும்பு எலும்பு வெட்ட வர மாட்டேங்குது.
ம் பார்த்து எலும்பு நீ கீழே போடு. ஏ எலும்பு கீழே போடு.
ம் வெட்டிட்டேன் வெட்டிட்டேன் வெட்டிட்டேன்.
அம்மா திருக்கி வெட்டேன், அப்படி வெட்டினாதாம்மா.
ம்
சதையை இப்படி வெட்டிடவா இல்லை இப்படியோ சேர்த்து வெட்டையா?
அவங்க
உனக்கு என்ன தோணுதோ அப்படி வெட்டி.
இல்லை, இந்த சதையை பிச்சா பிஞ்சிராதா, உதிர்ந்து போகாதான்னு கேட்டேன்.
போகாது. அதுதான் இந்த திருக்கைக்கு மற்ற திருக்கைக்கு வித்தியாசம்.
எப்படி வெட்டினா உதிர்ந்துராதா?
மற்ற திருக்கைக்கு சதை இருக்கா, இந்த திருக்கைக்கு பொலியாக தானே இருந்துச்சுண்ட.
ம்
சதை எப்படி இருக்குது? மாட்டுக்கறிக்கு இந்த மாதிரி இருக்குதா?
இது சதை பேரு.
அது தூர போட்டுருங்க.
வேண்டாமா?
அதான் சரி செய்ய மண்டையுமா திங்க பெரிய போதும்.
சதை இருக்கு, சூப் வைக்கலாம். சூப் வைக்கலாம்க்கா.
பள்ளத்தில் மண்ணையெல்லாம் வெட்டி போட்டுருவோம்.
ஆ
இதெல்லாம் சேர்த்து தான் வெட்டி போடுறோம்.
வடத்துல மடல்ல இதெல்லாம் வச்சிடலாம்.
வேண்டாம் வேண்டாம், தூர போட்டுருங்க.
வேண்டாமா? அப்புறமேட்டு சேரிப்பில் வெட்டி போடுறோம்.
இந்தா இருக்கு, அதையும் அள்ளி போட்டுருங்க.
நல்லா குளிக்கிற மேலே என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
நம்ம ஈரெல்லாம் போதுமாம்மா?
எங்க போயிட்டு போகுது பாதி புள்ளைய திங்காது.
ஈரெல்லாம் போதுமாம்மா? ஆ
நான் இருந்தால் நான் இருந்து திம்பேன். நானும் நாளைக்கு தங்களுக்கு வரோம். என்னைக்கு இன்னும் பொங்கலுக்கு வரோமோ, பொங்கல் கழிச்சு வரோமோ?
பற்ற வைக்க மாட்டாங்களா?
ஆ அது எங்கே திங்குங்க?
ம் இதில் வாழை தான் பவரு.
ஏ திங்க மாட்டேங்குதுல, என்ன செய்ய?
ஆ
வெட்டி தர இடிச்சு வெட்டி கொடுத்துட்டியா?
வேண்டாம், தூர போட்டுருங்க.
தாத்தா நல்லா கொடுக்காம தாத்தா. ஆமாம்,
திங்க மாட்டேன்னு சொல்றது நான் என்ன செய்யறது?
தாத்தா கொடுக்காம இருந்தா
இப்போ வெட்டி போற நீ அங்கே மட்டும் கொடுத்த
எல்லாம் சதை இருக்காதுல,
இருக்குதுல.
அதான் சாதா தானே அதெல்லாம்.
வேண்டாண்ணே, உனக்கு மிச்சமாயிட்டுல வேண்டாண்ணே விடு.
இதே நிறைய தான் இருக்கு. அதாச்சும் என்ன பண்ண,
வெட்டியா இல்லை வெட்டி தரியா?
வெட்டிடுவேன்.
நான் வெட்டுறேன்.
அதான் போத வாழ தான் இருக்கு, அது வேணாம்.
இது புத்துற போட்டுட்டா இது
போட நீ சாப்பிட்டாலும் அவங்க வீட்டில் கொடுமா. நீ சரி, நான் வெட்டுறேன்.
பையன் அதான் அவனுக்கு நீ அவனுக்கு மாமா மாட்டுவார்.
கொண்டா, நான் வெட்டுறேன். என்ன
இந்த கையில் வெட்டிடுச்சு போலக்கு. நீ அவனுக்கு மாமா மாட்டுவார்.
கொண்டா,
வெட்டிடுவேன் வெட்டிடுவேன், வேண்டாம்.
அவர் சும்மா அவர் வெட்டி தான் இருக்காரு.
வெட்டி தரங்க வேண்டாங்கிற. கொண்டா ரோமணி கொண்டா, வெட்டி தரேன்.
நிறைய இருக்குன்னு யாருக்கெல்லாம் கொடுக்கணும்?
இந்த தெருவில் உங்களுக்கு பூரா கொடு.
தெருவில் கொடுக்கணுமா? எல்லாரும் வாங்க, எங்க வீட்டுல திருக்க வெட்ட போறோம், வந்து வாங்கி சாப்பிடுங்க.
ம் அதான்
சட்டியே காணாது. வேற உங்க அக்காவுக்கு இது எடுத்து கொடுத்துருவோமா அள்ளி?
அள்ளி கொடு.
பாலங்க.
இது ரெண்டா வெட்டுங்க.
வெட்டி போடுறவங்க ரெண்டா வெட்ட மாட்டாங்களா? பெருசா இருந்தா
அது வெட்டிதான் தேவைதான்.
அது வெட்டி கொண்டு போய் குழம்பு வச்சு கொடுத்துட்டாப்ப.
இல்லை போயிட்டு வாங்க தேவை.
எதுக்கு வள்ளத்துலயே வச்சு தானே வெட்டுவீங்க? இன்னைக்கு கொண்டு வந்துட்டியா?
வள்ளத்தில் பாறை வெட்டணும்.
பாறையா?
ஆமாம்,
பாறையை வெட்டி எல்லாரும் கொண்டு போயிட்டீங்களா?
குழம்பு வச்சு இன்னொரு இது உள்ளே போட்டிருக்கோம்.
ஆமாம், அங்கெல்லாம் கழிக்காதம்மா, அது தூரம் வெட்டி அஞ்சு விடுங்கம்மா. அதில்
இது பெருசு தான்ப்பா.
வீட்டுக்கு யாரும் கொண்டு போலையா?
வீட்டுக்கு அன்னைக்கு கடலுக்கு நேரத்தே அவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டாங்க.
மீனா பிடிச்சி இன்னைக்கு?
அவ்வளோ பெரிய இடத்துல திருக்க வருது.
இங்கே நம்ம நமக்கு ஒரு திருக்க தான் வந்துச்சா?
ரெண்டு திருக்க பிடிச்ச கையை வச்சு.
ஆ,
கட்டு பண்ணியா? ஆ
ஒன்று அந்த மச்சான் வர வேண்டி போயிட்டாரு.
ஆமாம்.
கம்பி வச்சா கொடுக்குறீங்க திருக்கைய?
ஆ சரி. ஆ ஆமாம்.
கம்பி வச்சா மீன் நிறையாவா பிடிச்சிய?
மீன்
நிறையாவா பிடிச்சிய?
250 கிலோ இருக்கும், இல்லை 300 கிலோ இருக்கும்.
தெரியுதா?
இதுல எல்லாம் சதை இருக்குமா? இதெல்லாம் போட்டிருக்கீங்க.
கட்டை மட்டும் இருந்தால் மலை மலை வெட்டி விட்டுலாம்.
இதுதான் அருவா.
ஆ.
அதுதான்மா அருவா.
ஆ, கால் கால் கால்.
வெட்டி கட்டி வச்சு மலை மலை கொச்சி விட்டுருவேன். மலை மலை கறி கொச்சி விட்ட மாதிரி.
அப்படிதான் கொத்தணும். அதுதான் எங்கள் வீட்டில் அப்புறம் அருவா தான்.
அவ்வளவுதான். இப்போ வந்து எல்லா திருக்கையும் வெட்டிட்டு எல்லாருக்கும் கொடுத்து விட்டாச்சு. இதோட இந்த வீடியோ அவ்வளவுதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.